ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல். இந்த வீடியோவில் நம்ம போட்டிருக்க கலெக்ஷன்லாம் உங்களுக்கு சூப்பரான ப்ரைஸ் பாயிண்ட்ல போட்டிருக்கோம். எல்லாமே கம்மி பண்ணி போட்டிருக்கோம். ஸோ இந்த சாரீலாம் நம்ம வந்து 650க்கு போட்ட சாரீ தான். இன்னைக்கு சூப்பர் ஆஃபர் 450 ருபீஸ். இதே போல தான் எல்லா சாரியுமே 200 ரூபா, 300 ரூபா கம்மி பண்ணி போட்டிருக்கோம். எல்லாமே கிளியரன்ஸ் சேலில் போடுறதுனால தான் இந்த ப்ரைஸ் பாயிண்ட். மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சிம்பிளாக ஒரு ஃபங்க்ஷன் வேர்க்கெலாம் நீங்கள் சூப்பராக வேர் பண்ணிக்கலாம். இன்னைக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணியிருக்கோம். பாருங்க, பார்த்துட்டு ஆர்டர் பண்ணிக்கோங்க. நேற்று உள்ள வீடியோஸ் நீங்கள் பார்க்கலனாலுமே பாருங்க. அதுலேயுமே நிறைய நிறைய சாரீஸ் அப்டேட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி பெஸ்ட் ப்ரைஸ் கலெக்ஷன் வீடியோவில் இருக்குது. ரெண்டு சாரி எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங். ஏதாகிலும் ஒன் ஆர் டூ சாரீஸில் மிஸ்டேக்ஸ் இருக்கலாம். ஓகேங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த சாரியுமே அழகான ஒரு சாஃப்டி சாரீ. ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன்ஸும் வந்துடும். இதெல்லாம் 1200க்கு மேலே நம்ம போட்டிருந்த சாரீ தான். இன்னைக்கு நீங்கள் ஆஃபரில் 650க்கு எடுத்துக்கலாம். வித் ஸ்டோனோட வந்துடும். நல்ல பேஸ்டல் கலரில் ஒரு சாஃப்ட் சில்க் சாரீ. இதோட ப்ரைஸ் வந்து 375. இந்த சாரீ வந்து பேஸ்டல் கலர் சார்ட். பல்லுல இந்த மாதிரி நல்லா ரிச்சாக இருக்கும். பிளவுஸ் பிளெயின்ல வரும். இந்த சாரியுமே ஒரு பெங்களூர் பட்டு சாரி, 250 ருபீஸ். இதுவும் லைட் வெயிட்டான ஒரு சாஃப்ட் சில்க் சாரீ. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250 ருபீஸ். இதுவும் நல்ல சாஃப்டான பிராசோ சாரீ, ஒன்லி 225 ருபீஸ். அதுவும் இதுவும் சூப்பரான ஒரு ரேயான் டாப். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ். இந்த டாப்பும் double XL top, rayon material, 150 rupees. இதுவும் டபுள் எக்ஸ்எல் டாப் தான், 150 ருபீஸ். இதுவும் லாங் டாப் தான், அம்பர்லா பேட்டர்ன். இதோட ப்ரைஸும் 150 தான். இதில் கொஞ்சம் double XL pure cotton nighties போட்டிருக்கோம். நைட்டியோட ப்ரைஸ் வந்து 235. ரெண்டு சாரி ஃப்ரீ ஷிப்பிங்கோட எடுப்பீங்க இல்லையா, அதில் நீங்கள் எடுத்துக்கலாம். ஃப்ரீ ஷிப்பிங்கோட எடுக்கிற ப்ராடக்ட் கூட நீங்கள் ஒரு நைட்டி கூட எடுத்துக்கலாம். 235 ருபீஸ். எல்லாமே pure cotton zip model nighties, 235 rupees. இதுவுமே ஷிஃபான் சாரி, 260 ருபீஸ். இது ஒரு மார்பிள் ஷிஃபான் சாரி. சூப்பரான ஒரு பட்டு சாரி. நம்ம ஓப்பன் பண்ணவே இல்லை. இதோட ப்ரைஸ் வந்து 430 ருபீஸ் தான். இதெல்லாம் ஃப்ரெஷ் பீஸ் தான். ஒரே ஒரு பீஸ் இருக்குது, அதனால ஆஃபரில் போட்டிருக்கோம். இந்த சாரியுமே நல்ல சாஃப்ட் சில்க் சாரி. பல்லு, பிளவுஸ் எல்லாமே அட்டாச்சாக இருக்கும். ஒன்லி 390. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250. மோ ஷிஃபான் சாரி, பல்லு, பிளவுஸ் எல்லாமே இருக்கும். இந்த சாரி அன்னைக்கு போட்டப்ப நிறைய பேர். நல்ல பிரவுன் கலர்ல உங்களுக்கு ஒர்க் சாரி, 250 ருபீஸ் தான். நல்ல coffee powder brown. Dark chart வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பார்டர் அட்டாச்மெண்டோட இருக்கும். எந்த டிஃபெக்டும் இருக்காது. 250 rupees. Soft Poonam, Swarovski ஸ்டோனோட வந்துரும். ஒன்லி 390 தான். இது நம்ம 490க்கு போட்டது, 390 ஆஃபர் பிரைஸ். இதுவுமே சனா சில்க் சாரி, 190 ருபீஸ். நல்ல ஹெவியான crackle material saree, full embroidery design, 250 rupees. இது ஒரு marble chiffon saree, 260 rupees.
இதுவும் மார்பிள் ஷிஃபான் சாரி தான், 260 rupees. Colour combination நீட்டாக இருக்கும், எந்த டிஃபெக்ட்டுமே இருக்காது. இதுவும் நல்ல சாஃப்டான ஒரு garden material saree, heavy material, 300 தான். சூப்பர் குவாலிட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. இதெல்லாம் டிஃபெக்ட் இருக்காது. சிங்கிள் பீஸ் இருக்கிறனால ஆஃபரில் போட்டிருக்கோம். நல்ல ஹெவியான மோ ஷிஃபான் பெல்ட்டோட வந்துடும். ப்ளவுஸும் இருக்குது. ஒன்லி 375 தான். உங்களுக்கு பெல்ட்டோட குவாலிட்டி சூப்பராக இருக்கும். ரேட்டு வந்து 650 உள்ளது, நாங்கள் 550 ஆஃபர். இப்போ அதுலேயுமே நல்ல ஆஃபர், மிஸ் பண்ணிடாதீங்க. மெட்டீரியல் குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இதுதான் லைட் வெயிட்டான ஒரு காட்டன் saree. இது ஜப்பான் பியூட்டி ராயல் சூப்பரான பிராசோ saree, only 250 rupees. இதுவும் சித்தானந்த் கேட்லாக் கலெக்ஷன், ஹெவியான ஒரு காட்டன், லைட் ஆரஞ்சு கலர். இது பல்லு சைடில் மடிச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆரஞ்ச் ஷேடில் தான் saree இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து 390. இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் 850, 390க்கு போட்டிருக்கோம். டாசல்ஸ்லாம் வந்துடும். சித்தானந்த் கேட்லாக் கலெக்ஷன். இதுவும் பார்த்தீங்கன்னா டிஷ்யூ பட்டு சாரி. இதெல்லாம் நம்ம 675க்கு போட்டிருந்தது. இன்றைக்கி நீங்கள் ஆஃபரில் ஒன்லி 490க்கு எடுத்துக்கலாம். நல்லா ஹெவியான ஒரு பட்டு சாரி, நீட்டாக ஃபங்க்ஷன் ஒர்க்கே நம்ம வேர் பண்ணிக்கலாம். நோ டிஃபெக்ட். இதெல்லாம் சிங்கிள் பீஸ் இருக்கிறனால உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ், மிஸ் பண்ண. பனாரஸ் ஜரியோட வந்துடும். இதோட ப்ரைஸ் வந்து நம்ம 690, 720 ரேஞ்சஸில் போட்டது. இன்றைக்கி நீங்கள் ஆஃபரில் 520க்கு எடுத்துக்கலாம். ஹெவியான ஜார்ஜெட் தான். ஃபுல்லாக அந்த மாதிரி எலக்ட்ரிக் ஜரி வந்துடும். பல்லுல டிசைன் வரும். ப்ளவுஸும் உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து 520. நல்ல ஹெவியாக மசக்களி மெட்டீரியலில் ஃபாயில் பிரிண்ட் சாரி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா, திரும்ப போடு. மசக்களி மெட்டீரியலில் ஃபாயில் பிரிண்டட் சாரி. இதோட ப்ரைஸ் 350 ருபீஸ். இதோட செல்லிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 490. எவ்வளோ ஆஃபர் இருக்குது, மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா சாட்டின் 90 ருபீஸ். பல்லு அண்ட் ப்ளவுஸ் அட்டாச்சாக இருக்கும். 290.